கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். 119ஆம் சங்கீதம் ஒரு அனுபவ சங்கீதம். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்விலே அவர் அனுபவித்த காரியங்களை, அனுபவங்களை அப்படியே எழுதி வைத்திருக்கிறார். இரண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான். அன்புக்குரியவர்களே, அவருடைய சாட்சிகள் என்றால் இந்த வேதாகமம் முழுவதுமே அவருடைய சாட்சிகள் தான். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, எபிரேயர் 12:1 அதை வாசிக்கிறோம். இந்த திரளான இந்த வேதத்தில் உள்ள சாட்சியான வாழ்க்கை வாழ்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கையை தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பாக்கியமாய் மாறுகிறது. நாம் பாக்கியவான்களாய் மாறுகிறோம். அதுல ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஞானமும் அறிவும் நிறைந்தவனாய் வாழ வேண்டும். ஞானம் என்றால் என்ன, அறிவு என்றால் மேல் போக்கா பார்த்தா ரெண்டும் ஒன்று தான் சொல்லுவோம். ஞானம்னா ஆங்கிலத்தில் விஸ்டம், அறிவுன்னா ஆங்கிலத்தில் நாலெட்ஜ். கிட்டத்தட்ட அர்த்தம் ஒரே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அறிவு என்பது இந்த உலகத்தின் அனுபவ படிப்புகளினாலும் புத்தகங்களை படிப்பதினாலும் நமக்கு கிடைப்பது அறிவு. கிடைத்த அறிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுத்தருவது ஞானம். அது கடவுளிடத்திலிருந்து வருவது. ஒரு யூனிவர்சிட்டியில் அல்லது ஒரு கல்லூரியிலே நிறைய மாணவர்கள் படிக்கிறார்கள், கற்றுக்கொள்ளுகிறார்கள், நிறைய அறிவை கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் ஞானம் இல்லாத மாணவர்கள் ஒரு சண்டை வந்தால், ஒரு ஸ்ட்ரைக் வந்தால் தன்னை கற்றுக் கொடுத்த அந்த கல்லூரியவே கல்லை கொண்டு எறிகிறான். அவர்களுக்கு அதை குறித்த ஞானம் இல்லை. இப்போ அறிவு என்பது அனுபவத்தினாலும் புத்தக படிப்பினாலும் நாம் பெற்றுக்கொள்கிற பட்டங்களினாலும் நமக்கு வருவது அறிவு. ஆனால் நாம் பெற்றுக்கொண்ட அறிவை எப்படி ஆக்கப்பூர்வமாய் பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுத்தருவது ஞானம். அந்த ஞானம் கடவுளிடத்திலிருந்து வர வேண்டும். ஞானமும் அறிவும் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆகவேதான் 119ஆம் சங்கீதத்திலே அந்த அனுபவத்தை தாவீது சொல்லுகிறார். 99வது வசனம் 100வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 119ஆம் சங்கீதம் 99, 100. உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியினால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாயிருக்கிறேன். அறிவுள்ளவனாயிருக்கிறேன், ஞானம் உள்ளவனாயிருக்கிறேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை அறிவுள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அந்த அறிவை சரியாய் பயன்படுத்தக்கூடிய ஞானம் உள்ளவர்களாய் இருக்க விரும்புகிறார். காலையில் ஆண்டவர் சொல்லும், ஆண்டவரே, இவ்வளவு நாளும் புத்தகங்கள் வாயிலாக, என்னுடைய நான் பெற்றுக்கொண்ட பட்ட படிப்புகள் வாயிலாக, என்னுடைய வாழ்வின் அனுபவங்கள் வாயிலாக அநேகம் அறிவுகளை நான் அடைந்திருக்கிறேன். ஆனால் நான் பெற்றுக்கொண்ட இவைகளை சரியான விதத்திலே பயன்படுத்த எனக்கு உம்முடைய ஞானம் தேவை ஆண்டவரே. அதற்கு இந்த வசனத்தை நான் தியானிக்க வேண்டும். இந்த வசனத்தில் உள்ள சாட்சிகளை நான் தியானிக்க வேண்டும். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடும் நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவை சரியான விதத்திலே பயன்படுத்துகிற ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தார். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், வெளியே வேலைகளுக்கு செல்லும் பொழுது, தங்களுடைய வியாபாரங்களுக்கு செல்லும் பொழுது, ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்திலே நின்றாலும், பள்ளிக்கூடம் போகிற மாணவர்களாக இருந்தாலும், அவர்கள் பெற்றுக்கொண்ட அறிவை சரியாய் பயன்படுத்தக்கூடிய ஞானத்தை அவர்களுக்கு தரும்படிக்கு அவர்கள் வேதத்தை வாசித்து தியானித்து செல்ல உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.